அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இன்லேண்ட் லெட்டரின் ஒரு பக்கத்தில் மட்டுமே எழுதப்பட்டிருந்ததை ஞானம் திரும்ப படித்தாள். சம்பிரதாயமாக கடிதத்தின் ஆரம்ப முடிவுக்கு இடையில் நான் அசாமிலிருந்து வந்து பத்து நாள் ஆகிறது, முடிந்தால் அண்ணா நகருக்கு ஒரு தரம் நீ வந்து என்னை பார்த்தால் நல்லது என்ற வரிகளில் தொனித்தது வெறும் செய்தியா அழைப்பா என்று புரியவில்லை. எதுவானாலும் அண்ணியை பார்த்து நாளாகிறது. அவளே கூப்பிடும் போதும் போகாவிட்டால் நன்றாக இருக்காது. பார்த்தாலும் கூட நன்றாக இருக்க ஒன்றும் இராது என்றாலும் எத்தனை நாளைக்குதான் பார்ப்பதை தள்ளி போடுவது? போகலாம் என்று முடிவு செய்தாலும் சரசரவென்று கிளம்பி போய்விட முடிகிறதா என்ன? அண்ணியை பார்த்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று சாதாரணமாக சொல்வதும், காலையில் எனக்கு நெஞ்சு வலித்தது, ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ என்று பயப்படுவதும் புருஷன் சிவராமனுக்கு ஒன்றுதான். எதற்கும் அப்படியா என்பது போல ஒரு பார்வை. மிஞ்சி போனால் போறதுனா போ என்பதுதான் மாமூலாக கிடைக்கும் பதில். தானுண்டு தன் வேலை உண்டு என்ற ரகம். லட்ச ரூபாய் லாட்டரியில் வந்தாலும் குதிப்பது கிடையாது, போனாலும் இடிந்து போகிறவர் இல்லை. சரியான அப்ராணியா இல்லை விவேகம் நிறைந்தவரா என்பது தெரியாது. தெரிந்து கொள்ளவும் ஞானம் ஆசைப்பட்டதில்லை. கையிலிருந்த கடிதத்தை மற்றுமொரு முறை படித்தாள். போய் வந்து விட்டால் ஒரு காரியம் முடிந்தது. நாளைக்கு நான் லெட்டர் போட்டும் நீ வரவில்லை என்கிற குற்றச்சாட்டுக்கு இடம் இருக்காது. கல்யாணமாகி இத்தனை வருடங்கள் கழிந்த பிறகும், மாப்பிள்ளைகள் வந்து பேரன் பேத்தி பிறந்த பிறகும் அண்ணியிடம் தனக்கு இருக்கும் பயத்தை நினைக்கையில் உதட்டோரம் சிரிப்பொன்று வந்தது. மீண்டும் ஞானம் கடிதத்திடம் கவனத்தை செலுத்தினாள். ஒன்பது மணிக்கு கடையை மூடி சாவியை முதலாளி வீட்டில் கொடுத்துவிட்டு அவர் வருவார். அவர் வரும்போது வீடு திறந்திருந்தால் போதும். அதற்குள் அண்ணா நகருக்கு நாலு தரம் போய்விட்டு வரலாம். ஆனால் தனியாக எப்படி போவது? போக வேண்டும் என்கிற தீர்மானத்தில் தோளை அணைத்தபடி கவலையும் உடன் வந்து நின்றது. கடைக்குட்டி இலக்கியா மூன்று மாதங்களுக்கு முன் திருமணமாகி செல்லும் வரை எதற்கும் இலக்கியா கூட நின்றதால் ஞானம் எந்த வகையிலும் கஷ்டத்தை உணர வழியில்லாமல் தான் இருந்தது. பெற்றது நாலும் பெண் என்றாலும் ஒவ்வொருத்தியும் வீட்டில் இருக்கும் வரை குடும்பச் சுமையை பகிர்ந்ததும் அல்லாமல் உப்பு புளி வாங்குவதிலிருந்து தங்கள் கல்யாணத்துக்கு மண்டபம் பார்ப்பது வரை தாங்களே கவனித்து கொண்டு விட்டார்கள். இலக்கியா போன பின்தான் ஞானத்துக்கு திண்டாட்டமே ஆரம்பமாயிற்று. ஒரு வழியாய் இப்போதுதான் வாசலில் காய்கறி வாங்கவும் தெருமுனையில் இருக்கும் கடையில் மளிகை வாங்கவும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அழகில் அண்ணா நகருக்கு தனியா எப்படி போவது? எந்த பஸ்ஸில் ஏறி எங்கு இறங்கி எப்படி போக?
மூத்தவள் நிர்மலாவின் புருஷனுக்கு கோயம்புத்தூருக்கு மாற்றலாகி போய் ஒரு வருடமாகிறது. இங்கே சென்னையிலே இருந்திருந்தால் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வருவாள் நிச்சயம். இப்போது மட்டுமென்ன, சென்னைக்கு வரும் ஒவ்வொரு முறையும் பெற்றவர்களின் மெடிக்கல் செக்கப் முதல் தங்கைகளின் கல்யாண விஷயங்கள் வரை அத்தனையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்தாள். போதாதற்கு புடவை, கிரைண்டர் என்று வாங்கி வந்து அவர்தாமா ஐடியா கொடுத்தார் என்று சின்ன சிரிப்போடு நீட்டுகிறாள். எதுக்குடி இதெல்லாம் என்றால் இன்னும் பெரிதாக சிரிப்பாள். செஞ்சா என்னம்மா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேங்க் வேலைதானே, மாமியாருக்கு பண்ணலாம் அம்மாவுக்கு பண்ணக்கூடாதா என்று அவள் ஒரே போடாக போடுவதை மாப்பிள்ளையே அதானே என்று அங்கீகரிக்கும் போது மறுத்து பேச ஞானத்துக்கு வாயேது? இரண்டாம் அவள் கல்யாணிக்கு குடும்பம் பெருசு. மச்சினர் ஓர்படியோடு கல்யாணமாகாத கொழுந்தன்களும் நாத்தனார்களும் உண்டு. இருப்பினும் ஓயாத அடுப்பங்கரை காரியத்துக்கு இடையிலும் மாதம் ஓரிரு தரமாவது எட்டி பார்க்காமல் இருப்பதில்லை. வந்த இடத்திலாவது கொஞ்ச நேரம் பேசாம படுத்து கிடக்க கூடாதா என்று ஞானத்துக்கு தான் அங்கலாய்ப்பாக இருக்கும். ஆனால் கேட்கிறவள் இல்லை கல்யாணி. அதிகம் பேசுகிறவளும் இல்லை. என்னமோ பாதியில் விட்டுப்போன கைகாரியத்தை தொடர்கிற மாதிரி வரும்போதே புடவையை தூக்கி சொருகிக் கொண்டேதான் வருவாள். இரவு கல்யாணி கிளம்பி போகும்போது பார்த்தால் வீடு பளிச்சென்று ஆகியிருக்கும். இந்த முறை கல்யாணி வந்துவிட்டு போய் நாலு நாள் கூட ஆகவில்லை. அதற்குள் மறுபடியும் கூப்பிட முடியுமா? வேண்டாம். கௌசல்யாவை கேட்டால் என்ன? அண்ணிய பார்க்கணும் வரியா என்றால் அவள் மாமியார் முசுடு, விடுமோ விடாதோ, உள்ளூர்ல பிறந்த வீடு இருக்குன்னு அடிக்கடி கிளம்பிடுறது என்று எப்போது போனாலும் குத்தி காட்ட தவறுவதில்லை. அம்மா வருத்தப்படும்படியா வச்சுக்காதே கௌசி என்று அவள் புருஷனும் நாசுக்காக தடை போடுகிறவன்தான். நாசுக்காகத்தான் சொல்வானோ அல்லது வேறு ஏதாவது கடுமையாய் சொல்வானோ எதுவும் தெளிவாக சொன்னதில்லை கௌசல்யா. ஞானத்திடம் எதையும் சொல்லி புலம்பாததோடு புகுந்த வீட்டு மனிதர்களை விட்டு கொடுக்காமல் பேசுவதிலும் அவள் கெட்டிக்காரி. யார் வீட்ல பிரச்சனை இல்ல, சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசு பண்ணினோம்னா வாழ்க்கை நரகமாயிடாதா? அவர்கள் எல்லாம் அடிப்படையில நல்லவர்கள்தான், வார்த்தை ஜாலம் பண்ணி பேச தெரியல அவ்வளோதான் என்பாள் எல்லாம் தெரிந்த நூற்றுக்கிழவி மாதிரி. ஆனால் அவர்களை சமாளிக்க தெரிந்தவளுக்கு கூட அண்ணியை மட்டும் பிடிப்பதே இல்லை. துணைக்காவது வா என்று கேட்டுதான் பார்க்க வேண்டும், வேறு வழி இல்லை. கௌசல்யாவை கூப்பிடலாமா வேண்டாமா? ரொம்ப பெரிய மனுஷி, வான்னு லெட்டர் போட்ட உடனே அடிச்சு புரண்டுட்டு ஓடுறதுக்கு வேற வேலை இல்லம்மா உனக்கு என்று திட்டுவாளோ? என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், இந்த காதில் வாங்கி அந்த காதால் விட்டுவிட்டு சீக்கிரம் போயிட்டு திரும்பிடலாம் வாடி என்று சொல்லி அவளோடு போய் வந்துவிட்டால் ஒரு வேலை முடிந்தது என்று இருக்கும்.
செய்ய வேண்டியது என்ன என்று உறுதியான பிறகு ஞானம் வீட்டை பூட்டிக் கொண்டு இரண்டு வீடு தள்ளியிருந்த டாக்டர் கிளினிக்குக்கு போய் டேபிளின் மீதிருந்த டைப்ரைட்டரை தட்டி கொண்டிருந்த பெண்ணிடம் ஒரு ஃபோன் பண்ணிக்கட்டுமாமா என்றாள் மெதுவாக. வழக்கமாய் வருகிறவள் என்பதனால் அந்த பெண் தலையாட்ட ஞானம் கையிலிருந்த சீட்டை பார்த்து நம்பரை சுழற்றினாள். ஹலோ, யாரு கௌசியா? நான் தாம்மா. என்ன இப்படி மத்தியான வேளையில ஃபோன் பண்ற? யாருக்கும் உடம்புக்கு ஒண்ணுமில்லையே? அதெல்லாம் இல்லடி, அன்னிக்கிட்ட இருந்து கடிதம் வந்திருக்கு, அதான் போய் பார்ப்போமேனுதான். கௌசல்யாவின் குரல் உயர்ந்து கத்தலாய் வெளிப்பட்டது. உடனே விழுந்தடிச்சிட்டு அண்ணா நகருக்கு போறியாக்கும். ஏமா உனக்கு எத்தனை தரம் சொன்னாலும் உரைக்கவே மாட்டேங்குது. எதிர்பார்த்ததுதான். ஞானம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மறுபடியும் கேட்டாள். அதெல்லாம் கிடக்கட்டுண்டி, நீ எனக்கு துணைக்கு வருவியா மாட்டியா அத சொல்லு. மாட்டேன், நானும் வரமாட்டேன், நீயும் போக வேண்டாம். இங்க மாமியாருக்கு உடம்பே நல்லால, எதை சாப்பிட்டாலும் வயத்துல தங்காம வந்துடுது, விட்டுட்டு வர முடியாது. வேற ஏதாவது அவசியம்னாலும் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி பாத்துக்க சொல்லலாம். இப்ப நீ அண்ணா நகருக்கு போகிற அளவுக்கு அவசரம் ஒண்ணுமில்ல, பேசாம வீட்டிலேயே இரு என்று கத்தினாள் கௌசல்யா. அவள் சுபாவப்படி கௌசி மூச்சு விடாமல் கத்த ஞானத்துக்கு ஏமாற்றம். ரிசீவரை வைத்துவிட்டு காசை கொடுக்கும்போது இலக்கியாவுக்கு போன் செய்து கேட்டால் என்ன என்று ஒரு கணம் தோன்றிய நினைப்பு உடனே மறைந்தது. ஆபத்து என்றால் ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு ஓடியே வருவாள் என்றாலும் அவளும் தான் அண்ணி என்று கேட்டாலே கத்துவாள். அதோடு புதுசாய் கல்யாணமானவள், சாயந்தரம் புருஷனோடு என்ன புரோகிராம் வைத்திருக்கிறாளோ. கிளினிக்கிலிருந்து வந்து பூட்டை திறந்து வீட்டுக்குள் நுழைந்த போது ஏதோ ஒரு கையாலாகாத தனம் மனசு முழுக்க பரவி இருந்தது. ஒரு பிள்ளை, ஒரே ஒரு பிள்ளையாவது பெற்றிருந்தால் இப்படி கெஞ்சிக் கொண்டிருக்க வேண்டாமே. எடுடா வண்டியை என்றால் நிமிட நாளிகையில் கொண்டு சேர்த்து விட மாட்டானா? செத்த சமத்தா இருக்க மாட்டியாடி? பெண் குழந்தை பெற்றதற்கு அண்ணி செய்த விமர்சனம் நிஜம்தானோ? இன்னும் கொஞ்சம் சமர்த்தாக இருந்திருக்கலாமோ? பெண்ணுக்கு பதில் பிள்ளையாய் பெற்றிருக்கலாமோ? ச்ச, என்ன பேத்தலான நினைப்பு இது! என்னமோ வேண்டுமென்றே பெண்ணை விரும்பி பெற்ற மாதிரி. நம் கையில் என்ன இருக்கிறது? எது வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கும் உரிமை யாருக்கும் இல்லாத போது சமர்த்தி என்ன, அசடு என்ன? வேலை ஏதும் ஓடாமல் குருட்டு யோசனையில் ஆழ்ந்திருந்த ஞானம் மோட்டார் சைக்கிள் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். கணவனின் தோளை பிடித்தபடி உட்கார்ந்திருந்த இலக்கியா இறங்கி உள்ளே வந்தாள். என்னம்மா தூங்கிக்கிட்டு இருந்தியா என்ற கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஞானம் மாப்பிள்ளையை பார்த்து சின்ன குரலில் வாங்க என்றாள். லேசான கூச்சத்துடன் அவன் தலையசைத்து சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டான்.
ஆபீஸ் லீவாடி இன்னைக்கு? இந்த நேரத்துல போய் வந்திருக்கியே. லீவா? இன்னைக்கு சனிக்கிழமை அம்மா, மறந்துட்டியே. அரை நாள் தானே ஆபீஸ். ஆமா, ஞாபகமே இல்ல. சரி, என்ன சாப்பிட்றீங்க? இட்லி மாவு இருக்கு, ரெண்டு பேருக்கும் இட்லி ஊத்துறேன், சாப்பிடுங்க. ஒன்னும் வேண்டாமா, வரும்போதே ஹோட்டல்ல சாப்பாடே சாப்பிட்டாச்சு. சரி, நீ கிளம்புறியா? அண்ணி வீட்டுக்கு போகலாம் என்றாள் இலக்கியா. அண்ணி வீட்டுக்கா? ஞானத்துக்கு ஒன்றும் புரியவில்லை. இலக்கியா சிரித்தாள். கௌசிதாமா ஃபோன் பண்ணி சொன்னா. நல்ல வேளையா நான் அப்பதான் ஆபீஸ் முடிஞ்சு இவரோட சினிமாவுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். அண்ணிய பார்க்காம அம்மாவால இருக்க முடியாது, என்னால போக முடியல, நீயாவது போயேன்னு கௌசி அக்கா சொன்னா. அப்போ சினிமா? அதுக்கென்ன, இன்னொரு நாள் போயிட்டா போச்சு. இல்லேனா நீ மறுபடியும் நாலு நாள் கழிச்சு கௌசியத்தான் தொந்தரவு பண்ணுவ. பாவம், அவ பெரிய குடும்பத்துல மாட்டிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு விட்டா என்னால அப்புறம் வர முடியாது. இந்த மாதிரி இழுத்து கட்டிக்கிட்டு அண்ணி அண்ணின்னு ஓடாதேன்னு சொன்னா நீ கேட்கவா போற? சரி கிளம்பு. அவளுடைய சலிப்பை பொருட்படுத்தாமல் ஞானம் பரபரவென்று புடவை மாற்றிக்கொண்டு தயாரானாள். ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க, நான் எட்டு மணி வாக்குல வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்ற கணவனுக்கு விடை கொடுத்து விட்டு வந்த இலக்கியாவுடன் வீட்டை பூட்டிக் கொண்டு கிளம்பினாள். அரை மணி நேர காத்திருத்தலுக்கு பிறகு வந்த பஸ்ஸில் மதிய வேளை என்பதாலோ என்னவோ உட்காரக்கூட இடம் கிடைத்தது. அடடா, அன்னிக்கு ஒண்ணுமே வாங்கிக்கலையே, ஒரு டஜன் மலை வாழை பழமாவது வாங்கிட்டு பஸ் ஏறி இருக்கணும் இலக்கியா. ஆமா ஆமா, நீ கொண்டு போறத திங்கிறதுக்காகத்தான் அவ நாக்க தொங்க போட்டுட்டு காத்துட்டு இருக்காளாக்கும். உனக்கு இன்னும் இந்த பயம் விடவே இல்லையேம்மா. எதுக்குடி விடணும்? என்ன இருந்தாலும் அவ எங்க அண்ணா பொண்டாட்டி. அதான் மாமாவே போயாச்சே, அப்புறம் என்னத்துக்கு அத்தையை போய் பார்க்கணும் என்று சலிப்போடு சொன்னாள் இலக்கியா. அதுக்காக அண்ணா போயிட்டா உறவே இல்லேன்னு ஆயிடுமா? அது என்னமோமா, உங்க ஒருத்தருக்கும் அவளை பிடிக்கிறதில்ல. கொஞ்சம் லொடலொடன்னு பேசுற சுபாவம், பாவம் மத்தபடி. ஆஹா, ரொம்ப பாவம்தான். எங்களுக்கு தான் பிடிக்கல, உனக்கு என்ன? நாலு நாளைக்கு ஒரு தடவை போய் அன்னிக்கிட்ட சீராடிட்டு வர்றது தானே. எப்பவோ ஒரு தரம் போயிட்டு வர்றப்பவே உனக்கு பிபி ஏறி போயிடும். அவ பேச்சையும் குத்தலையும் கேட்டுட்டு அழாம நீ வந்த நாள் ஏதாவது உண்டா? போம்மா, பெருசா சப்பக்கட்டு கட்டாத, எனக்கு தாங்கல என்றாள் இலக்கியா. ஞானம் மேலும் பேச்சை வளர்க்கவில்லை. பேச என்ன இருக்கிறது? இலக்கியா சொல்வது அத்தனையும் உண்மைதானே. அண்ணியை பார்த்துவிட்டு கண்ணில் நீரும் நெஞ்சில் பாரமுமாய் வராத நாளே கிடையாது. இப்போது என்றில்லை, அந்த நாளில் அண்ணாவின் கையை பிடித்த நிமிடத்திலிருந்தே அவள் இப்படித்தான். வெறும் அக்கௌண்டன்டாய் நுழைந்த அண்ணா படிப்படியாய் உயர்ந்து கம்பெனியின் மேனேஜிங் டைரக்டராய் ஆனபோது அண்ணியின் வாயும் நீண்டுதான் போய்விட்டது.
போதாததற்கு அவள் பெற்றது மூன்றும் ஆண் பிள்ளைகள். சொல்லி வைத்த மாதிரி ஞானத்துக்கு நேரெதிராய் பெண்களாய் வந்து வாய்த்தார்கள். முதல் இரண்டு பிரசவத்துக்கும் பிறந்த வீட்டுக்கு போனபோது ஆரம்பித்த செத்த சமத்தா இருக்க மாட்டியாடி என்ற குத்தல் பேச்சு கடைசி ரெண்டு பிரசவங்களுக்கு ஞானம் புகுந்த வீட்டிலேயே இருந்தபோதும் விடவில்லை. கொண்டையும் அதை சுற்றிய பூவும் கை கழுத்து காது கொள்ளாத வைரமும் தோளை போர்த்திய ஜரிகை புடவையும் சற்றே உயர்த்திய முகத்தில் அலட்சிய பார்வையுமாய் அண்ணி வரும்போதே ஞானத்துக்கு வயிற்றை கலக்கும். மூத்ததுதானே இது, போன தரம் பார்த்ததுக்கு இப்ப என்னமா வளர்ந்திருக்கா, வயித்துல வச்சு திணிக்கிறியாக்கும், பொண்ண வளர்த்தியோ பீக்கங்கா வளர்த்தியோன்னு பெரியவங்க சொல்ற மாதிரி தபதபன்னு பெருசா இனிக்கும், அப்புறம் நெருப்ப கட்டிட்டு அலையணும். மேலும் கீழுமாய் பார்வையை மேயவிட்டு என்னமோ தப்பு நடந்து விட்ட மாதிரி அண்ணி பேசும்போது குழந்தைகள் கூசி போய் நிற்பார்கள். போதாக்குறைக்கு குழந்தைகள் தவித்து இருக்கையில் ஒத்து நாயனம் மாதிரி அவள் பிள்ளைகள் வேறு. கேர்ள்ஸ் கூட நாங்க விளையாட மாட்டோம் என்றும் பாய்ஸ் ரூமுக்குள்ள கேர்ள்ஸ் வரக்கூடாது என்றும் மாற்றி மாற்றி அதிகாரம் செய்தால் யாருக்குத்தான் பிடிக்கும்? இனிமே நாங்களும் அங்கு வரமாட்டோம், உங்க அண்ணியும் அவ அருமை பசங்களும் இங்கு வரவேண்டாம் என்று எத்தனைதான் பெண்கள் அழுதாலும் ஞானத்துக்கு தான் ஏனோ மனசு கேட்பதில்லை. பகவான் புண்ணியத்தில் அண்ணியிடம் பணத்துக்கு போய் நிற்க வேண்டிய அவசியம் வாய்க்கவில்லை. பெண்கள் நாலு பேருமே படிப்பில் சுட்டி உயர்ந்த படிப்பு படித்து சமர்த்தாய் நல்ல உத்தியோகங்களை தேடிக்கொண்டு விட்டார்கள். எப்போதுமே அதிகம் ஆசைப்படாத வாழ்வானதால் சக்திக்கேற்ப ஒருத்தர் தயவின்றி கல்யாணம் காட்சிகளை கூட ஒப்பேற்றியாகிவிட்டது. ஆனால் இவர்கள் போய் நிற்காவிட்டாலும் மரியாதைக்காகவாவது எதற்கும் உதவி வேண்டுமா என்று கூட கேட்டவளில்லை இந்த அண்ணி. அண்ணாவுக்கு எப்போதுமே நேரம் இருந்ததில்லை. அண்ணா பார்க்கும் சந்தர்ப்பங்களில் சௌக்கியமாமா, மாப்பிள்ளை எப்படி இருக்கார், குழந்தைகள் நலமா, அவசர வேலை இருக்கு, நான் வரட்டுமா, நீ அண்ணிக்கிட்ட பேசிற்று என்று வார்த்தை மாறாமல் ஒப்பித்து விட்டு போவார். இவள் வீட்டு விசேஷங்களுக்கு கூட அண்ணி அண்ணா இருவரும் ஒன்று அல்லது இரண்டு வேளை வந்து தலையை காட்டிவிட்டு போவார்கள், அவ்வளவுதான். அவள் பிள்ளைகளுக்கு அதற்கு கூட நேரம் இருந்ததில்லை. ராகவ் லண்டனுக்கு போயிருக்கான், அவன் எப்படி வர முடியும்? ரமேஷும் ரவியும் பரீட்சைக்கு படிக்கிறாங்க, வெறும் டிகிரியா இருந்தா போனா போகுதுன்னு வந்துடலாம். இன்ஜினியரிங்கும் சிஏவும் படிக்கிறவங்க நினைச்ச உடனே கிளம்பிட முடிகிறதா? இதற்கு பிறகு யாருமே வாயை திறக்க மாட்டார்கள். திறக்காமல் இருக்க ஞானமும் பழகிவிட்டாள். பெண்கள் எரிச்சலுடன் பேசும்போது மட்டும் பெருமையாக சொன்னால் சொல்லட்டுமே, அன்னிக்கு எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு, பெருமையா பேசிக்கிறாங்க, பிடிக்கலேனா நாம் காதுல போட்டுக்காம இருக்கணும் என்று சமாளிப்பாள். வாஸ்தவம்தான், எல்லாமே அவர்கள் கணக்குப்படி உசத்தியாக அமையத்தான் செய்தன.
மூத்தவன் ராகவன் லண்டனுக்கு படிக்க போனவன் அங்கேயே ஒருத்தியை கல்யாணம் பண்ணி கொண்டான். அவளை இந்தியாவுக்கு அழைத்து வந்து பெற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்திவிட்டு திரும்ப லண்டனுக்கு போனவன் பிறகு வரவில்லை, தகப்பன் இறந்த நேரத்தை தவிர. அடுத்தவன் ரமேஷுக்கு அண்ணியே பார்த்து முடிவு செய்த இடம்தான். லட்சாதிபதி வீட்டு பெண், பெங்களூரில் பெரிய ஃபேக்டரியும் தோட்டம், பெரிய வீடு, எதற்கும் குறைவில்லை. கடைசி பிள்ளை ரவி அசாமில் வேலையாகி போனபோது அங்கே காதலித்த அசாமிய பெண்ணை இங்கே கூட்டி வந்து சம்பிரதாயம் மாறாமல் கைப்பிடித்தான். பஸ் குலுங்கலுடன் நின்றது. அடுத்து அமர்ந்திருந்த பெண்மணிக்கு இறங்க வழிவிட்ட கௌசல்யா கணவன் கூறியதை நினைத்து கொண்டே அம்மாவிடம் சொன்னாள். இவருக்கு கூட இஷ்டமே இல்லம்மா, மரியாதையா நடத்தாதவங்க வீட்டுக்கு நம்ம போகணுமான்னு கேட்டார். நான் தான் சமாதானப்படுத்தி என்னை கொண்டு விடுங்கன்னு சொன்னேன். கல்யாணமான கையோடு நாங்க நமஸ்காரம் பண்ண போனப்ப உங்க அண்ணி பேசினதை கேட்டவங்க யாரும் அவங்க மூஞ்சியில கூட முழிக்க மாட்டாங்க தெரியுமா? இலக்கியா சொன்னதற்கு ஞானம் பதிலேதும் சொல்லவில்லை. அண்ணா போய் ஒரு வருடம் முடியவில்லை என்பதற்காக அண்ணி வெளியே வராமல் இருந்தபோதுதான் இலக்கியா கல்யாணம் நடந்தது. கணவனும் மனைவியுமாய் அன்னிக்கு நமஸ்காரம் செய்ய போனதும், ஒரு வழியா உங்க அம்மா பாரம் குறைஞ்சுதாடி, நீங்களாவது சமத்தா இருங்க, என்ன புரிகிறதா என்று ஆசீர்வாதம் பண்ணிய மனுஷியின் பேரை சொன்னாலே பெண்கள் கோபப்படுவதில் ஆச்சரியம் என்ன இருக்கிறது? பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தெருவுக்குள் திரும்ப நடக்க துவங்கியதும் ஞானம் மறுபடியும், மறந்துட்டியா இலக்கியா, பழம் வாங்கினால் தேவலடி. இலக்கியா உடனே, வேற வேலை இல்லம்மா உனக்கு என்று சலித்து கொண்டாள். அம்மாவை அங்கேயே நிற்கச் சொல்லிவிட்டு மெயின் ரோட்டில் இருந்த பழக்கடைக்கு சென்று பிளாஸ்டிக் பை நிறைய வாழையும் திராட்சையும் வாங்கி வந்தாள். அன்னி வீட்டின் பெரிய கேட்டுக்கு உள்ளே அந்த கால போர்ட்டிகோவில் கருப்பு அம்பாசிடர் கார் ஒன்று தூசி படிந்து நின்றிருந்தது. அழைப்பு மணியை அழுத்தியதும் கதவை திறந்தது சமையல்கார பாட்டி. என்ன பாட்டி, சௌக்கியமா? அண்ணி எங்கே என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தாள் ஞானம். யாரு, ஞானமா? வா வா, உறவு விட்டு போகாம நீயாவது வந்து போயிட்டு இருக்கியே. உங்க அண்ணி அந்த ரூம்ல படுத்துட்டு இருக்கா. பாட்டியின் குரலோ படுக்கையில் படுத்திருந்த அண்ணியின் வா ஞானம் என்ற அழைப்போ அத்தனை சுரத்தாக இல்லை. உடம்பு சரியில்லையா அண்ணி? இன்னைக்குதான் கடிதம் வந்தது, உடனே புறப்பட்டு வந்துட்டேன். அசாம்ல இருந்து எப்போ வந்தீங்க? அண்ணியிடமிருந்து பதில் வரவில்லை. இலக்கியாவை பார்த்தவள் மெல்ல, குளிச்சிட்டு இருக்கியா என்றாள். வெட்கத்தோடு அவள் தலையை கவிழ்த்து கொள்ள, இல்ல அண்ணி, மெய்யோ பொய்யோன்னு இருக்கு, இன்னும் டாக்டர் தீர்மானமா சொல்லல என்றாள் ஞானம். அண்ணி எழுந்து உட்கார்ந்தாள். இலக்கியாவை அருகில் அழைத்து உட்கார வைத்து கொண்டாள்.
இந்த நிலைமையில ஏன் இவ்வளவு தூரம் பஸ்ல வந்த? குழந்தையை ஏண்டி தொந்தரவு பண்ணின ஞானம்? இந்த அணைப்பு, இந்த கரிசனம் எல்லாம் புதுசாகப்பட இலக்கியா வியப்புடன் அம்மாவை நிமிர்ந்து பார்த்தாள். பரவாயில்ல அண்ணி, வான்னு நீங்க எழுதியிருந்தீங்க, எனக்கு இருப்பே கொள்ளல. கௌசிய கூப்பிட்டேன், அவ இவளை அனுப்பிச்சிட்டா. அசாம்ல ரவி, அவன் பொண்டாட்டி, குழந்தையெல்லாம் சௌக்கியம்தானே? அவங்க பேசுறது உங்களுக்கு புரியுறதா அண்ணி? அண்ணியிடமிருந்து சலிப்பான ஒரு என்ற சூழ்கொட்டல் தான் பதிலாக வெளிப்பட்டது. வரும்போது பெங்களூரு போயிட்டு வருவேன்னு சொன்னீங்களே, ரமேஷ் வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா என்றாள் அண்ணி மறுபடியும். எங்க போனா என்ன, எனக்கு ஒன்னும் சரிப்பட்டு வரல, எல்லாருக்கும் நான் வேண்டாத மனுஷியா ஆயிட்டேன் என்றபோது குரல் தழுதழுத்தது. சில நொடிகளுக்கு மௌனித்தவள் பேச்சை மாற்றும் உத்தேசத்தோடு, பாட்டி இவங்களுக்கு காஃபியும் டிஃபனும் கொண்டு வாங்க, பாவம் வெயில்ல வந்திருக்காங்க என்றாள். பாட்டி கொண்டு வந்ததை சாப்பிட்டு முடித்து ஞானம் ஏதேதோ பேசின அரை மணி நேரமும் அண்ணியிடமிருந்து அதிகமான பேச்சில்லை, வழக்கமான ஈட்டி குத்தல்களும் இல்லை. நான் கிளம்புறேன் அண்ணி, இவ வீட்டுக்காரர் வேற எட்டு மணிக்கு வர்றேன்னு சொன்னார், அப்புறம் வீணா கவலைப்படுவார். அண்ணியை சிரமப்படுத்த வேண்டாம் என்று தாங்களே ரெண்டு பேரும் சுவாமி அலமாரியிலிருந்து சிமிழியிலிருந்து குங்குமம் வைத்து கொண்டு கிளம்பினார்கள். அண்ணி, நாங்க கிளம்புறோம், உங்க உடம்பு நல்லாவே இல்ல, பாத்துக்கோங்க, ரொம்ப முடியாம போனா சொல்லி அனுப்புங்க, தனியா இங்க இருந்து கஷ்டப்பட வேண்டாம். நிஜமான கரிசனத்துடன் பேசிய ஞானத்தின் கையை பிடித்து கொண்டு சரி என்ற அண்ணி பலவீனமான குரலில் சமத்தடி நீ பொன்னா பெத்திருக்க என்றபோது அந்த ஒற்றை வரி நடந்துவிட்ட அத்தனை சமாச்சாரங்களையும் துல்லியமாக உணர்த்த முதல் முறையாக ஞானத்துக்கு அண்ணியை நினைத்து பரிதாபப்பட தோன்றியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.